So hi and hello everyone. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, யூனிட் த்ரீல இருக்கிற poem Ode to Nightingale written by John கீட்ஸோட part four தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ பார்ட் ஒனில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா ஜான் கீட்ஸை பற்றி பார்த்தோம். பார்ட் டூவில் என்ன பற்றி பார்த்தோம் அப்படின்னா first two stanza of the poem பார்த்தோம். பார்ட் த்ரீயில் தேர்ட், ஃபோர்த், ஃபிஃப்த் மூணு ஸ்டான்ஸாக வந்து பார்த்தோம். அண்ட் இப்போ பார்ட் ஃபோரில் ஃபுல் போயமும் பார்த்துட்டு அதனுடைய சம்மரி, நம்ம மெட்டீரியலில் என்ன சம்மரி கொடுத்துருக்காங்களோ அதை வந்து ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம் அப்படின்னா, அவர் வந்து இருட்டில் இருக்கிறாரு. இருட்டில் அந்த ஃபாரஸ்ட்குள்ளே நடந்து வரும்போதோ இல்லை ஃப்ளை பண்ணி அந்த நைட்டிங்கேல் கிட்ட போகும்போதோ அந்த டார்க்னஸ்னால் அவரால் எதுவுமே பார்க்க முடியல. என்ன ஃப்ளார்ஸ் இருக்குது, அவர் காலுக்கடியில் வந்து என்ன ஃப்ளார்ஸ் இருக்குதுன்னு பார்க்க முடியல. அதனுடைய ஸ்மெல்லை வச்சோ அந்த சீசனல் மந்த்தை வச்சும் தான் அது என்னன்னு கண்டுபிடிக்கிறாரு. அது கிராஸா, திக்கெட்டா, இல்லை ஃப்ரூட் ட்ரீயா அப்படின்றத கண்டுபிடிக்கிறாரு. It may be hawthorn, it is a kind of tree. Eglantine மாதிரியே கொடி, வயலட்ஸ் மாதிரி பூ, அண்ட் மிட் மேஸோட எல்டர் சைல்டு இருக்கிற கம் மஸ்க் ரோஸ், இதெல்லாம் இருக்கிறதுனால அங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஆஃப் ஃப்ளைஸ் வந்து அங்கே இருக்குது இந்த சம்மர் ஈவினிங் அப்படின்றது தான் நம்ம ஸ்டான்ஸா ஃபைவ்ல பார்த்தோம். Okay, so next stanza six. Darkling I listen, and for many a time I have been half in love with easeful death, called him soft names in many a mused rhyme, to take into the air my quiet, quiet breath. Now more than ever seems it rich to die, to seize upon the midnight with no pain, while thou art pouring forth thy soul abroad in such an ecstasy. Still wouldst thou sing, and I have ears in vain to thy high requiem become a sod. So என்ன சொல்கிறாங்க, டார்க்லிங் ஐ லிசன். ஸோ இந்த டார்க்னஸில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இதெல்லாம் அவர் லிசன் பண்ணுறாரு. எதெல்லாம் அவர் கண்ணுக்கடியில் கண்ணு தெரியலனாலும் அந்த டார்க்னஸில் தன் கண்ணு தெரியலனாலும் காலுக்கடியில் இருக்கிற மரங்கள், புதர்கள், செடிகள், கொடிகள், பூ க பூ வகைகள், அதே மாதிரி பழ மர வகைகள், இதெல்லாம் வந்து ஸ்மெல்லை வச்சும் சீசனல் இதை வச்சும் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து கெஸ் பண்ணுறாரு. இதெல்லாம் வந்து அந்த டார்க்கில் வந்து he is listening. Okay, And for many a time, இது ஓகே. அடுத்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, நிறைய தடவை I have been half in love with easeful death. So easeful டெத்னா என்னது? Comfortable death. ஆனால் இவர் என்ன பேஸில் இருக்கிறாரு? He is in a suffering stage. சரியா? Comfortable. He is in a suffering stage. Why? Because he is suffering uh, from tuberculosis, right? So அதனால் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எனக்கு நிறைய தடவை எப்படி இருக்கும் அப்படின்னா, எனக்கு ஒரு கம்ஃபர்டபுள் டெத் இருந்தால் எனக்கு ஓகே, இப்போ கூட எனக்கு கம்ஃபர்டபுள் டெத் இருந்தால் okay, I am love with the death. யாருமே சொல்ல மாட்டாங்க இல்லையா? நம்மளாம் சொல்ல மாட்டோம் I love to death, we love to live live அப்படின்னு சொல்லுவோம். பட் வந்துட்டு இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, I have been half love with easeful death. Half love அப்படின்னா என்னென்னா, அந்த ஒரு ஹியூமன் பீயிங்ஸுக்குரிய ஒரு இதுதான். நம்ம யாருமே டெத்துக்கு ல டெத்தை வந்து லவ் பண்ண மாட்டோம். But he is crossing many obstacles in his life, like love failure, ill health, அப்புறம் வந்து கிரிட்டிசம், பேட் கிரிட்டிசிசம், அப்புறம் வந்து ஃபினான்ஷியல் அப்டக்கிள்ஸ், அப்புறம் வந்துட்டு அவரோட பிரதர் டெத்து, இந்த இதெல்லாமே he undergone obstacles. These are all the undergo these are all the obstacles undergone by John Keats in his personal life, right? So அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, he saying that I am in half love with easeful death. அதுவும் எந்த மாதிரி death? Easeful death. This term is very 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 important, okay? And called him, ஹிம்னு என்ன சொல்கிறாங்க? டெத்தை தான் சொல்கிறாங்க. So death death is personified here, okay? So called him soft names in many amused rhyme. Amused rhyme என்னது? Poems or verses. So இவருடைய வேர்ஸில் எப்படி கூப்பிட்டுருக்காரு டெத்தை? சாஃப்ட் நேம் வச்சு. எல்லாருமே டெத்தை வந்து கர்ஸ் பண்ணுவாங்க. நம்ம ஷெல்லிலாம் ஜான் கீட்ஸை வந்து ஜான் கீட்ஸோட டெத்தை வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்கு அடனாய்ஸ் அப்படின்ற ஒரு போயம் எழுதியிருப்பார். அதிலலாம் டெத்தை வந்து கர்ஸ் தான் பண்ணியிருப்பார், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம எல்லாருமே நார்மல் ஹியூமன் பீயிங்ஸ் எல்லாருமே என்ன பண்ணுவோம்? டெத்தை வந்து கர்ஸ் பண்ணுவோம். But he he is very much comfortable with the eased death. So he is calling the death in some soft names like dear, honey, my beloved. அந்த மாதிரி இவருடைய வேர்சஸில் டெத்தை வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அட்ரஸ் பண்ணியிருக்காரு. To take into the air my quiet breath. So என்ன சொல்லியிருக்காரு? நீ வந்து என்னுடைய குவைட் பிரெத், அமைதியான அந்த சுவாசத்தை என்ன பண்ணியிருக்க, எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். டெத்தை வந்து நான் இன்வைட் பண்ணியிருக்கேன். So the in this line only he invited death, ஓகேங்களா?
So to take into the air my quiet breath. Now more than ever seems it rich to die. So இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ என்ன பண்ணுற, ரிச் அப்படின்னா he wanted he wanted happily happily ஓகேங்களா? So happily he wanted to die in this moment. இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா he is invited the death more happily because he couldn't tolerate his physical ill health அப்படின்றது தான் இங்கே விஷயம். Okay, so to seize upon, சீஸ்னால் என்னென்னு அர்த்தம் அப்படின்னா stop. So to stop upon the midnight with no pain. So அவருக்கு என்ன இதில் இந்த இந்த லைனோட மீனிங் வந்து நம்மளுக்கு இந்த லைனில் தான் புரியுது. ஓகே, ஸோ நான் இதுக்கு முன்னாடி இருந்ததை விட நான் டெத்தை வந்து ரொம்ப ஹாப்பியாக இப்போ நான் இன்வைட் பண்ணுறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மிட் நைட்டில் என்னோடய ஃபிசிக்கல் பெயின் வந்து என்னால் டாலரேட் பண்ணவே முடியல, அதுக்கு பெட்டர் வந்து நம்ம செத்தே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணுறேன். So I am inviting the death with soft names through through my verses and முன்னாடி இருந்ததை விட now more than ever I am inviting death with happy mind. Why? Because I couldn't tolerate my physical pain அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. While you are pouring forth your soul abroad. So you you are அப்படின்னு யார், சாரி you are அப்படின்னு யாரை சொல்கிறாங்க அப்படின்னா இங்கே நைட்டிங்கேல சொல்கிறாங்க. பட் அந்த டைம் இதுதான் என்னோடய சுச்சுவேஷன். இப்போ என்ன சுச்சுவேஷன், நான் இவ்வளோ டார்க்கில் வந்து இவ்வளோ என்னோடய இன்டெலிஜென்ட்டை யூஸ் பண்ணி நான் வந்து இது இதுதான் இந்த சீசனில் இதுதான் முளைக்கும், ஸோ இதோட ஸ்மெல் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் கெஸ் பண்ணாலுமே என்னுடைய சென்சஸ் இருக்குது பார்த்தீங்களா, என்னோடய மைண்டு சூப்பராக ஒர்க் ஆகுது. பட் என்னோடய சென்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய இல் ஹெல்த்னால அது வந்து ஹாப்பியாக இல்லை. So I am just வா inviting death into my life. I just don't want to uh, live no more அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. ஸோ அவர் ஃபைனலாக என்ன சொல்கிறாரு அப்படின்னா இந்த மாதிரி இருக்கிற டைமில் நீ என்ன பண்ணுற நைட்டிங்கேல், நீ என்ன பண்ணுற அப்படின்னா உன்னுடைய சோல் அப்படின்னு இங்கே அவர் மென்ஷன் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னா சாங், நைட்டிங்கேல்ஸோட சாங் இல்லை அதோடைய சவுண்ட். ஓகேவா? அதனுடைய சவுண்டை ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபுல் ஃப்ளெஜ்ஜு நான் எந்த டேர்ம் வச்சு சொல்கிறேன்னா எக்ஸ்டசி. எக்ஸ்டசினா என்னென்னா ஒரு ஒரு பவுண்ட்லெஸ் ஹாப்பினஸ் ஸ்டேஜ். ஓகேவா? அதுதான் நம்ம எக்ஸ்டசின்னு சொல்லுவோம். நம்ம எக்ஸ்டசின்ற போயமும் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ எக்ஸ்டசி அப்படின்னா ஒரு ஒரு ஹாப்பினஸே வந்து ஒரு at the at the end point வந்துருச்சுன்னா தான் அது எக்ஸ்டசி, பேரின்பம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதுதான். ஸோ நீ வந்து நான் இந்த பாயிண்டில் இருக்கேன், நான் வந்து டெத்தை இன்வைட் பண்ணிகிட்ருக்கேன் என்னோடய லைஃப்பில். பட் நீ என்ன பண்ணிகிட்ருக்கன்னா உன்னோட சாங்கை வந்து ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக நீ வந்து கொடுத்துட்ருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. Still wouldn't you sing? So நீ என்ன பண்ணிகிட்ருக்க? நான் இந்த நிலமையில இருந்தாலும் என்ன பண்ணிகிட்ருக்க? நீ பாடிக்கிட்டே தான் இருக்க. You are keep on singing, you are keep on giving your part to the world அப்படின்னு சொல்கிறார். And I have ears in vain. So நீ பாடிட்டு இருக்க, வெயின்னா என்னது? வேஸ்ட், வேஸ்ட் எஃபர்ட்டை தான் நம்ம என்னென்னு சொல்லுவோம், வெயின் அப்படின்னு சொல்லுவோம், சரியா? ஸோ நீ வந்து ஹாப்பியாக பாடிட்டுருக்க, ஆனால் என்னுடைய காதுகள் எப்படி இருக்குது? எதுவுமே கேட்கல. அந்த ஹாப்பினஸ் எதுவுமே காது வழியாக உள்ளே போகலை. Why? Because I am suffering a lot due to the physical pain, tuberculosis அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது. To thy high requiem become a sod. So high requiem, high அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெக்வயம் சொல்கிறாரு. So what is mean by requiem அப்படின்னா சேட் சாங், ஒரு ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு குவாலிட்டியான ஒரு சேட் சாங்கை தான் ரெக்வயம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. So your high requiem become a sod. Sod அப்படின்னா heap of sand, heap of sand. So உன்னுடைய அந்த ஸ்டாண்டர்ட் சாங் எப்படி ஆயிருக்கு? ஒரு ஹீப் ஆஃப் சாண்ட் மாதிரி, ஒரு மண் குவியல் மாதிரி, ஒரு வேஸ்டான திங் மாதிரி இருக்குது. Why? Because உன்னுடைய சாங்கை வந்து என்ஜாய் பண்ணுற நிலமையில நான் இல்லை, என்னுடைய ஃபிசிக்கல் கண்டிஷன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக இந்த ஸ்டான்ஸால, சிக்ஸ்த்து ஸ்டான்ஸால வந்து சொல்லிடுறாரு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து seventh stanza. Okay. Thou wast not born for death, immortal bird, no hungry generation tread thee down. The voice I hear this passing night was heard in ancient days by emperor and clown. Perhaps the self same song that found a path through the sad heart o' Ruth when sick for home. She stood in tears amid the alien corn, the same that oftentimes hath charmed magic casements opening to the foam of perilous seas in fairy lands forlorn. Okay, so though, though என்ன அர்த்தம்? You wast அப்படின்னா was, you are, you நம்ம என்ன போடுவோம்? You were அப்படின்னு போடுவோம். பட் இங்கே வந்து ஓல்டு இங்கிலீஷ்ன்றனால வாஸ் போட்டிருக்காங்க. You were not born for death, immortal bird. So இதில் யார்கிட்ட direct communication, direct communication to nightingale.
ஓகேங்களா? Okay, so you are not born for death, immortal birds. Nightingale எப்படின்னு சொல்கிறாரு? இம்மார்டல் பேர்ட், நீ அழியாத ஒரு பறவை. அதாவது அவர் அந்த நை அந்த மார்னிங் பீரியடில் பார்க்குற அந்த ஒரே ஒரு நைட்டிங்கேலை சொல்லலை, ஜென்ரலாகவே அந்த நைட்டிங்கேல் ரேஸை பற்றியே சொல்கிறார். எப்படி நம்ம ஒருத்தனை பற்றி பேசி ஹியூமன் ரேஸையே நம்ம ரெஃபர் பண்ணுறோமோ அந்த மாதிரி இந்த நைட்டிங்கேல் பேர்டை மட்டும் பற்றி பேசி அந்த நைட்டிங்கேல் ரேஸையே அவர் வந்து ரெஃபர் பண்ணுறார். No hungry generation tread Deena யூன்னு அர்த்தம். Okay, tread you down. So tread அப்படின்னா என்னென்னா க்ரஷ் பண்ணுறது, காலால் கீழே போட்டு மிதிக்கிறது. So no hungry generation. So இங்கே யார் சொல்கிறாங்க? ஹியூமன் பீயிங்ஸை வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த இப்போ இருக்கிற ஹங்க்ரி ஜென்ரேஷனான ஹியூமன் பீயிங்ஸ் வந்து ஒன்னையும் அவங்க காலுக்கடியில் போட்டு மிதித்து க்ரஷ் பண்ணலாம் முடியாது. Why? Because you are a immortal bird. There is no death for you. There is no stop, no end for your song. நீ வந்து பாடிக்கிட்டே தான் இருக்க, பாடிக்கிட்டே தான் இருப்ப, பாடிக்கிட்டே தான் இருந்த. So you are in the past tense, you are in the present tense and you are you will be in the future tense also அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. The voice I hear this passing night. So this passing நைட்டுன்னு சொல்கிறதுனால ஆக்சுவலாக இவர் மார்னிங் தான் எழுதியிருப்பார். பட் அந்த நைட் டைம், அந்த ஈவினிங் டைம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா? ஸோ மேபி அந்த ஈவினிங் டைமை வந்து நைட்டுன்னு சொல்கிறார். Okay, so the voice I hear this passing night was heard in ancient days by emperor and clown. So நான் இன்னைக்கு நைட் நான் அந்த நைட்டிங்கேல் வாய்ஸ் கேட்குறேன் இல்லையா, இன்னைக்கு நைட்டு மட்டும் இந்த நைட்டிங்கேல் வாய்ஸ் இல்லை. இந்த நைட்டிங்கேல் வாய்ஸ் வந்து எப்போ இருந்து இருக்குது? ஏன்ஷியன் டேஸ்லேருந்து இருக்குது. அதை வந்து ஆல் கைண்ட் ஆஃப் பீப்புளும் கேட்டிருக்காங்க. ஆல் கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் கேட்டிருக்காங்க, ஆல் மக்கள் கேட்டிருக்காங்க, and clown and comedians and fools also they listen to the nightingale song. That much important person in you are in human beings life, because you are keep on singing in the past and in the present and will be in the future also. Why? Because you are a immortal bird அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. Perhaps the self same song that found a path through a sad heart, O Ruth. So இங்கே ஒரு ஆலிகரி, பைபிளில் இருக்க ஒரு ஆலிகரியை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ரூத் அப்படின்ற ஒரு லேடி வந்து அவங்க அவங்க ஹஸ்பண்ட் வந்து நம்ம சத்யவான் சாவித்ரி ஸ்டோரி தெரிஞ்சவங்களுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பட் அது ஹிந்துவிசம் அதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் கான்செப்ட் ஒன்று தான். ஹஸ்பண்ட் வந்து இறந்து போயிடுவாங்க. She is not accepting husband's death. So she is என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சத்யவான் சாவித்திரி என்ன பண்ணுவாங்க, அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. திருப்பி யமன்கிட்டேயே போய் அவங்களோட சோலை கூட்டிகிட்டு வந்து சத்யவானை திருப்பி உயிர்ப்பிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா she couldn't accept the death of her husband. So she is sitting sad, she is not doing any work and அதனால் அவங்களுக்கு எந்த காசுமே கிடைக்காது. ஸோ சாப்பிட்றதுக்கு அங்கங்கே கீழே கொட்டி கிடக்கிற தானியங்களை சேகரித்து சாப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதுதான் அந்த தானியங்கள் அப்படின்றது தான் ஏலியன் கார்ன். அங்கங்கே சிதறி கிடக்கிற அந்த கார்னை தான் எடுத்து அவர் அவங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சேட் சாங்கு தான் என்ன பண்ணுதான், இந்த சேட் பாத்தில், அதாவது அந்த ரூத் வந்து அவங்க ஹஸ்பண்ட் இறந்ததுக்கப்புறம் ஒரு சேட் இது இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்கள நீங்கள் அங்கே கிடக்கிற தானியங்களையாவது எடுத்து சாப்பிடுங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு மோட்டிவேஷன் கொடுக்கறது கூட இந்த நைட்டிங்கேல்ஸோட சாங் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த நைட்டிங்கேல்ஸோட நைட்டிங்கேலோட சாங் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னா அவங்க சேடாகவே இருந்து இறந்து போயிருப்பாங்க. ஸோ அந்த இவ்வளோ ஒரு பே ஒரு சேட் பேஸில் வந்து ஒரு ஒரு மோட்டிவேஷன் கொடுத்து ஒன்று ஒரு எனர்ஜி கொடுத்து, அதாவது அட்லீஸ்ட் அவங்களுக்கு முன்னாடி இருக்கிறதையாவது எடுத்து சாப்பிட சொல்கிற அந்த ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குறது வந்து இந்த நைட்டிங்கேல்ஸோட சாங் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. The same that often times have charmed magic K casements அப்படின்னா என்னென்னா விண்டோ அப்படின்னு அர்த்தம். Opening for opening on the foam of perilous seas in a fairy lands forlorn. So என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இமேஜின் பண்ணிக்கோங்க, இது ஒரு சீ, நடுவில் ஒரு ஒரு பெரிய டவர் மாதிரி இருக்குது. அங்கே ஒரு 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 யாரோ உடச்சி வச்சுருக்காங்க. அங்கே ஒரே ஒரு என்ன இருக்குது, ஒரே ஒரு விண்டோ இருக்குது. அந்த விண்டோ மூலியமாக இப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் யாரையாவது அடைச்சி வச்சுருந்தா அவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்? ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு எனர்ஜெட்டிக், ஒரு பாசிட்டிவ் திங்கிங் கொடுக்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்டிங்கேல்ஸோட சாங் தான். ஸோ இந்த மேஜிக்கல் கேஸ்மெண்ட்ஸ் மூலியமாக தான் அந்த ஒரு பர்சனுக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த நைட்டிங்கேல்ஸோட சாங் வந்து ரீச் ஆகுது. அதை தான் இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. பெரிலியஸ் அப்படின்னா டேஞ்சரஸ் அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த பர்டிகுலர் டேஞ்சரஸ் சி, இந்த சி வந்து எப்படி இருக்கும், டேஞ்சரஸ், ரொம்ப அலையாக இருக்கும். இதுலேருந்து அவங்க இறங்குனா கூட அவங்க வந்து கரையெல்லாம் அடைய முடியாது, இந்த சீலேயே இறந்து போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டேஞ்சரஸ் இதில் நம்ம ஃபேரி ஸ்டோரிஸ்லலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் இருந்தால் கூட அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எஃபெக்ட் கொடுக்குறது எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நைட்டிங்கேல்ஸோட சாங் தான். ஸோ இந்த ஃபைனல் லைன் வந்து ரொம்ப ரொம்ப important. Of perilous seas in the fairy lands forlorn. Forlorn எப்படி இருக்கும், அந்த கடலில் வந்து தனியாக இருக்கும்.
ஓகேவா? ரெண்டு மூணு டவர் நாலஞ்சு டவர்லாம் இருக்காது, ஒரே ஒரு டவர் தான் இருக்கும். ஸோ ஃபோர்லோன் அப்படின்ற ஒரு டேர்மோட முடிச்சிருக்காங்க. அதோட மீனிங் என்னது? தனிமை. ஓகேவா? ஸோ அந்த ஒரு கான்செப்டை வச்சு தான் the final stanza of the poem is composed. Okay, forlorn, the very word is like a bell to sorry to toll me back from thee to my sole self. Adieu, the fancy cannot cheat so well as she is famed to do, deceiving elf, adieu, adieu. Thy plaintive anthem fades, pass near the meadows, over still stream, up the hillside, and it's buried deep in the next valley glades. Was it a vision or a waking dream? Fled is that music. Do I wake up, wake or sleep? அப்படின்னு ஒரு கொஷினோட இந்த போயம் வந்து முடியுது. So this is the last and final stanza of the poem, eighth stanza. So last stanza எதோட முடிச்சிருக்காங்க? ஃபோர்லோன், தனிமை அப்படின்ற வேர்ட். தனிமை அப்படின்னு சொன்ன உடனே இவ்வளோ நேரம் அது அவர் எதில் இருந்திருக்காரு? ஒரு இமேஜினேஷன் ஃபீல்டில் இருந்திருக்காரு. நைட்டிங்கேலோடையே ட்ராவல் பண்ணுறாரு. அப்படி ட்ராவல் பண்ணும்போது தான் அவர் காலுக்கடியில் என்ன இருக்குன்னு தெரியல, இருந்தாலும் he can guess. அப்படி கெஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறாரு? நீ வந்து ஒரு இம்மார்டல் பேர்டு அப்படின்னு சொல்லிட்டு யாருமே உன்னை தோக்கடிக்க முடியாது, you are you sang you you are singing, you will sing also அப்படின்னு சொல்லிட்டு மூணு டென்ஸ்லேயுமே சொல்கிறாரு. ஸோ நைட்டிங்கேலை பற்றி பேசிகிட்டே இருக்கும்போது த ஃபோர் லோன் அப்படின்ற வேர்ட், தனிமை அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இதில் வந்து he is talking about his love rejection. Even though he is இவரோட ஃப்ரெண்டு வந்து இவரோட ஃப்ரெண்டு தான் இப்போ வந்து அவரை பார்த்துட்ருக்காங்க. So even though he is very good hearted friend, he is feel bad about his parentless teacher and his love rejection. இதெல்லாம் வந்து அவருடைய ஆள் மனசில் வந்து ரொம்ப பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணியிருக்கு. ஸோ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் வந்து இப்போ தனிமையாக இருக்கேன். ஸோ அந்த தனிமை அப்படின்ற word, soon after I uttered the word forlorn, I ca I came out of the magical world, that is imaginary வேர்ல்ட்லேருந்து நான் வெளியில் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. Forlorn, the very word is like a bell. So bell மாதிரி ஒரு டிங் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மைண்டில் வந்து ஒலிக்குது. அப்படி இருக்கும்போது அவரோட இமேஜினரி வேர்ல்ட்லேருந்து அவர் வெளியில் வந்துடுறாரு. To toll me back from thee, தீன்றது இங்கே யார்? Nightingale. From you my sole self. So என்கிட்ட என்ன சொல்லுது? உன்கிட்ட இருந்து என்னை பிரிக்கிற அந்த வேர்டு என்னது? அந்த ஃபோர்லோன் அப்படின்ற வேர்டு தான். அது ஒரு பெல் மாதிரி என்ன ஒரு ரெகக்னிஷன் கொடுத்து என்ன பண்ணுதுன்னா என்னை உன்கிட்டேருந்து பிரிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடியூ. ஸோ இப்போ என்ன பண்ணிட்டாரு, நைட்டிங்கேல் உலகத்துலேருந்து வெளியில் வந்து ரியாலிட்டியை ஃபேஸ் பண்ணுறாரு. அப்போ என்ன சொல்கிறாரு, அடியூ. அடியூனா என்னதுன்னா குட் பை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பை. த ஃபேன்சி, ஃபேன்சினா இங்கே என்னது, imaginary world. So far he has travelled in. So imaginary world cannot cheat so well. So I thought that I forgot for reality and I'm living in the imaginary world. But I cannot live in the imaginary world for so long. So கொஞ்ச நேரம் இருக்கலாம், பட் என்ன பண்ணுது, சில வார்த்தைகளே வந்து என்னை வந்து பேக் டு நார்மல் கொண்டு வந்துடுது. ஸோ திருப்பி அந்த பெயின் வந்து I am going through அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. And she is famed to do deceiving elf. So ஷீன்னு இங்கே என்னத்தை சொல்கிறாரு அப்படின்னா இந்த ஃபேன்சியை தான் சொல்கிறாரு. ஃபேன்சி ஆர் இமேஜினரி வேர்ல்டை தான் சொல்கிறாரு. And this imaginary world is compared to the deceiving elf. Elf அப்படின்னா என்னென்னா அந்த குட்டி குட்டியாக இருப்பாங்கல்ல குள்ளர்கள், டுவாஃப்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா விளையாடுவாங்க இல்லையா. ஸோ கீழ் காலுக்கடியில் வந்து நம்மளை கிள்ளுவாங்க. நம்ம அவங்க ரொம்ப குட்டியாக இருக்கனால we are not noticing, they are keep on cheating us, they are playing with us, okay, they they are making fun of us அப்படின்ற மாதிரி அவங்க விளையாடுவாங்க. So even that movie Vijay movie புலியில் வந்து அந்த ஒரு சாங் ஜிங்கிலியா ஜிங்கிலியா, அதில் வந்து நிறையா டுவாஃப்ஸ் வந்து இருப்பாங்க. Okay, so imagine that the that fancy is compared with uh, deceiving elf and she is personified also here. ஓகேங்களா? So here fancy is compared as a deceiving elf. ஆஸ்ன்னு வந்திருக்கனால இதை நம்ம சிமிலி அப்படின்னு நம்ம சொல்லலாம். Adieu, the fancy cannot cheat so well as she is famed to do deceiving elf. Adieu, adieu, thy plaintive anthem fades. Okay, so plaintive அப்படின்னா என்ன, plaintive அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கலெக்ஷன் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? So collection of plaintive anthem அப்படின்னா collection of songs. Okay, so உன்னுடைய கலெக்ஷன் இவ்வளோ நேரம் பாடிட்டு இருந்த அந்த எல்லா கலெக்ஷனுமே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபேட் ஆகுது. நான் வந்து உன்கிட்ட இருந்து தள்ளி போயிட்டுருக்கேன். இவ்வளோ நேரம் அவ்வளோ கிளியராக உன்னோட சாங் வந்து என் காதில் கேட்டுகிட்டே இருந்தது. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தாங்கன்னா I am just moving very long and I am moving from you in a distance land அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. Pass near the meadows. So அவர் இங்கே நைட்டிங்கேல் இருக்குன்னா அவர் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி போயிட்டே இருக்கார். எதெல்லாம் தாண்டி போயிட்டுருக்காரு அப்படின்னா meadows, over the still stream. Still ஸ்ட்ரீம்னா என்னது, ஓடாத ஒரு குட்டை மாதிரி. ஓகே, ஸ்டில் ஸ்ட்ரீம். அதுக்கப்புறம் வந்து ஹில் சைட், அதுக்கப்புறம் வந்து வேலி, Okay, so இதெல்லாம் அவர் இங்கே வந்து எங்கே இருக்குது? நைட்டிங்கேல் பேர்டு வந்து இங்கே இருக்குது. நம்ம போயட் வந்து he is moving very distant from nightingale. He is passing over meadows, still stream and hillside and valley. Okay, so pass near the meadows, over the still stream, up the hillside. Up அப்படின்னா என்னது? He is flying, is not walking. அப்படின்னா வாக்கிங்னா த்ரூ அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். He is flying. அதனால தான் எல்லாமே அப் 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 ஓவர் அப்படின்ற ப்ரிப்போசிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. And it is buried in the next valley glades. Was it a vision? So இந்த நைட்டிங்கேலோட சாங் வந்து விஷனா இல்லை ஒரு வேக்கிங் ட்ரீமா? விஷன்னா என்னதுன்னா இமேஜினரி வேர்ல்டு. ஓகே, ஸோ இது வந்து எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இமேஜினரி வேர்ல்டா, இல்லை இதுதான் reality, you have to face the reality அப்படின்னு சொல்கிற ஒரு வேக்கிங் ட்ரீமாக எனக்கு தெரியலை. Flood is that music. So என்னை சுற்றி எல்லாமே என்ன என்ன இருக்குது? அந்த மியூசிக் தான் நிறைஞ்சிருக்கு. Do I wake or sleep? ஆனால் நான் வந்து முழிச்சிருக்கேன்னா தூங்குறேனான்னு எனக்கே தெரியல. நைட்டிங்கேல்ன்றது ஒரு இமேஜினரி வேர்ல்டு. நான் அதை தான் இவ்வளோ நேரம் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் என்னை சுற்றி வந்து அதோட சவுண்டு தான் இருக்குது. But I am living in reality now. I feel my pain now. So இப்போ நான் தூங்குறேன்னா இல்லை ரியாலிட்டி வேர்ல்டில் இருக்கிறேன்னான்னு எனக்கே தெரியல அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனோட கன்ஃபியூஷன் நோட்டோட இந்த poem, that is Ode to நைட்டிங்கேல John Keats வந்து முடிச்சிருக்காரு. Okay, so this is what all about the poem Ode to Nightingale. So I plan to give the summary in this video itself. So since the time is over twenty-five minutes ஆயிட்டனால we can conclude the video now here, and in next video I'll give the uh, summary and form of the poem. Thank you.
Future Vision Study Centre.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.